ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவிலே அகத்திய மாமுனிவர் இயற்றிய ஜோதிட குறிப்புகளுள் ஒன்றைத்தான் காண உள்ளோம். யோககாண்டம் என்ற தலைப்பிலே மணிகண்ட கேரளம் என்ற நூலிலே இந்த பாடல் இடம்பெற்றிருக்கிறது. இந்த பாடல் சொல்ல வரும் கருத்து, லக்னாதிபதி சுக்கிரனோடு இணைய பெற்று லக்னத்திற்கு 10ஆம் வீட்டிலே அமைந்து சந்திரன், குரு, ராகு அல்லது கேது இவர்களில் யாரேனும் ஒருவர் லக்னத்திற்கு 4ஆம் கேந்திரத்திலே அமைய பெற்று லக்னத்திற்கு 7ஆம் வீட்டிலே அந்த ஏழுக்குடைய கிரகம் அங்கேயே ஆட்சியாக அமர்ந்து பாவ கிரகங்கள், அதாவது சூரியன், சனி, செவ்வாய் இது போன்ற கிரகங்கள் யாரேனும் ஒருவர் லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற 11ஆம் வீட்டிலே அமைய பெற்றிருப்பார்களே ஆனால் இது ஒரு ராஜயோக அமைப்பு என்று அகத்திய மாமுனிவர் குறிப்பிடுகின்றார் பாடலின் வாயிலாக. உதயாதி சுங்கன் பத்தில் ஒருமையாய் இருக்கத்தானும் சிதையாமன் மதி நாளிற் சேர்ந்துடன் குருவும் பாம்பும் பதியாகவே ஏழிற் சேர பாவரும் இலாப நிற்க இதையாக நின்றாராகில் இவனுக்கே ராஜயோகம் என்று பாடலாக அகத்தியர் பாடி வைத்திருக்கின்றார். உதயாதி சுங்கன் பத்தில் ஒருமையாய் இருக்கத்தானும், லக்னாதிபதியாக சுக்கிரனே அமைய பெற்றாலோ அல்லது லக்னாதிபதியோடு சுக்கிரன் இணைய பெற்று லக்னத்திற்கு 10ஆம் வீட்டில் அமைய பெற்று சிதையாமன் மதி நாளிற் சேர்ந்துடன் குருவும் பாம்பும், மதி கெட்டு போகாமல் இருந்து, மதி என்றால் சந்திரன், சந்திரன் கெட்டு போகாமல் இருந்து லக்னத்திற்கு 4ஆம் வீட்டிலே அமைந்து இந்த சந்திரனோடு குரு கூடி இவர்களோடு ராகுவோ அல்லது கேதுவோ இணைய பெற்று பதியாக ஏழிற் சேர, ஏழுக்குடைய ஸ்தானாதிபதி அந்த ஏழிலேயே சேர நிற்க பாபரும் இலாபம் நிற்கில், பாவக்கிரகங்கள் லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற 11ஆம் வீட்டில் நிற்க இதையாக நின்றாராகில் இவனுக்கே ராஜயோகம். இப்படியெல்லாம் கிரகங்கள் அமைந்து விட்டால் இந்த ஜாதகனுக்குத்தான் ராஜயோகம் என்று அகத்திய மாமுனிவர் குறிப்பிடுகின்றார். அன்பர்களே, இந்த பதிவிலே ஒரு ராஜயோக அமைப்பை பற்றி கண்டோம். அன்பர்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு வலிமை சேர்க்கும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.